ஓம் ஷூல ஹஸ்தாய தீமகி ஸ்ரீ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று மார்கழி மாத தேய்பிரை அஷ்டமி ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிரை அஷ்டமி அப்படி மார்கழியில் வரும் தேய்பிரை அஷ்டமி சங்கராஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது இந்த தினத்தில் பைரவரை வழிபடுவது சிறப்பு பலன்களை தந்திடும் பைரவரை வழிபடுபவர்களுக்கு பயம் இருக்காது என்பார்கள் எவர் ஒருவர் பைரவரை மனதார வழிபடுகிறாரோ காவலாக இருப்பார் குறிப்பாக அவர்களின் பைரவர் வருவார் என்பது ஐதீகம் கஷ்டங்கள் கடன்கள் வழக்கு விவகாரங்கள் என்பவர்கள் தேய்பிரை அஷ்டமியில் தொடர்ந்து பைரவரை வழிபட்டு வந்தால் விரைவில் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் பயங்களை போக்கி எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து பைரவர் நம்மை காப்பாற்றுவார் என்பது நிச்சயம் பாலயங்களில் முதல் பூஜை விநாயகருக்கு நடைபெறுவது போல் கடைசி பூஜை பைரவருக்கு நடைபெறும் வழிபட்டால் அஷ்டமியில் வழிபடும் போது ஐந்து வகை எண்ணெயை பயன்படுத்தி ஐந்து தனித்தனி அகல்களில் விளக்குகள் ஏற்றி பைரவரை வழிபடுவது சிறப்பானது நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெய் தேங்காய் எண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் கொண்டு ஏற்றப்படும் தீபங்களால் தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடுமாம் பைரவர் பயத்தை போக்கி காவலாக இருக்கும் தெய்வம் அதனால் பூஜை செய்யாவிட்டாலும் கூட நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது முழு மனதுடன் அவரை நினைத்து வழிபட்டாலே போதும் உடனடியாக நம்மை ஆபத்துகளிலிருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பைரவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது பன்னிரண்டு ராசிகளையும் தனது உடலின் அங்கமாக கொண்டவர் பைரவர் அவரை வழிபடுவதால் நவகிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் மற்றும் மனத்தடை பித்ருதோஷம் உள்ளிட்டவைகளும் நீங்கும் நாளில் அஷ்ட லட்சுமிகளும் அஷ்டலட்சுமிகளின் இந்த சங்கராஷ்டமியில் பைரவருக்கும் சிவபெருமானுக்கும் நாம் செய்யும் பூஜைகள் மற்றும் வழிபாடு இரட்டிப்பான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும் ஒவ்வொரு அஷ்டமி விரதத்துக்கும் பூஜைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு அப்படி பார்க்கும்போது இந்த

கட்டோர பாப்பிக்கு முக்தி அளித்த லீலை மற்றும் அஷ்டமி சப்பரம் சிறப்புகள் அதை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தையும் நாம விரிவாக பார்த்தோம் இன்று சிவாலயம் சென்று வழிபடுவதால் நமது குடும்பம் அக்ஷயமாக இருக்கும் சுபிக்ஷம் உண்டாகும் இன்று கோவில் சென்று ஒரு அடி வைத்து பிரதட்சணம் செய்தாலே அதற்கு ஒரு அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்குமா அவ்வளவு விசேஷம் இன்று கோவில் சென்று வழிபடுவது பிரதட்சணம் செய்வது அதனால் இதை தவறவிட வேண்டாம் இதனால் தொழில் அபிவிருத்தி உண்டாகும் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும் முக்தியும் கைலாய வாசமும் கெட்டுவது உறுதி அப்படின்னு இன்னும் பல நற்பலன்களோட நாம் ஏற்றே பதிவில் பார்த்தோம் அதை பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறவும் இன்று சிவபெருமான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அழைக்கிறார் இதிலும் ஒரு புராணம் சொல்லப்பட்டிருக்கு அதையும் நாம் இந்த சங்கராஷ்டமி தினத்தில் தெரிந்து கொண்டு பலன் பெற்றிருவோம் முப்பத்து முக்கோட்டி தேவர்கள் முதல் ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் வரை எல்லா ஜீவன்களுக்கும் படியழப்பவர் பரமேஸ்வரன் இதை அறியாதவளா பார்வதி தேவி ஆனாலும் அவளுக்கு அந்த தொழிலை ஈஷன் சரிவரதான் செய்கிறாரா கவனிக்கிறாரான்னு ஒரு சந்தேகம் அதை நமக்கும் அறிய வைப்பதற்காக அவள் அதை சோதிக்க முனைந்தால் உண்மையிலேயே அவர் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பது அப்படி அப்படின்னு அறிந்து கொள்ள ஒரு விஷயத்தை செய்ய துணிந்தாள் ஒரு எறும்ப ஒண்ண எடுத்து அதை ஒரு இடத்துல பூட்டி வச்சிருந்தா அதுக்கு எப்படி படி இழக்க போறாருன்னு பாக்கலாம்ன்றது அவளுடைய எண்ணம் அஷ்டமியும் முடிந்தது சிவபெருமான் பார்வதி தேவி கேட்கிறான் நீங்க எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்மையிலேயே படி இழந்துட்டேலான்னு சொல்லி கேட்கிறான் அதுக்கு சிவபெருமான் முடிந்ததே எல்லா ஜீவராசிகளுக்கும் நான் படி இழந்துட்டேனேன்னு சொல்லி சொல்றான் சிவருமான் தண்ட வசமா மாட்டேன்ட்டார் அப்படின்னு நினைக்கிறா பார்வதி தேவி எறும்ப பூட்டி வச்சிருந்த இடத்துக்கு போய் பாக்குறா அங்க பார்த்தா அவளுக்கு பேர் அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது எறும்பு ஒரே ஒரு அரிசியை சாப்பிட்டு இருந்தது அப்போதான் அவளுக்கு சேவீனா நம்ம சுவாமிய போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுறான் எறும்புகளின் பசியை அந்த சர்வேஸ்வரனால் தீர்க்க முடியாத அண்ணன் தனக்கு அளித்த அன்னத்தை எறும்புகளுக்கு கொடுப்பதாக விநாயகர் புராணத்திலும் வரும் நாம பார்வதியும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும் அந்த நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாது இதை உலக மக்களுக்கு உணர்த்தத்தான் இந்த திருவிளையாடல் சொல்ற எல்லா ஜீவராசிகளும் பசியாறக்கூடிய இந்த நல்ல நாள்ல நாம் நம்மால் முடிந்த உயிர்களுக்கு பசியை ஆட்ட அன்னதானம் செய்து வந்தால் நிச்சயம் நம்முடைய பசி பட்டினி இன்றி பஞ்சமில்லாத வாழ்வார்கள் என்பது நிச்சயம் மேலும் இந்த நாளில் ஒரு கைப்பிடி அரிசியை சிவபெருமான் கோவிலுக்கு கொண்டு சென்று அங்குள்ள சன்னதியில் ஒரு வெள்ளி பித்தளை அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்தில் பச்சரிசியை வைத்து பூஜை முடிந்ததும் பெண் அதை வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து வீட்டில் சமைக்கும் அரிசி சாப்பாட்டு அரிசியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் எப்போதும் உணவிற்கு பஞ்சமில்லாத நிலை ஏற்படும் மேலும் சிவன் அல்லது பைரவர் படம் வைத்திருந்தால் கட்டி வைத்தால் செல்வ மழை பொழியும் விசேஷமான தேய்பிரை அசமியில் நாம் ஸ்ரீ கால பைரவ சஷ்டி கவச்சம் எனும் ஸ்ரீ மகா கால பைரவ கவச்சம் பாராயணம் செய்யலாம் இது மிகவும் சக்தி வாய்ந்தது இதை சொல்வதால் மனோபயம் விலகும் காரியத்தில் வெற்றி கிடைக்கும் தரித்திர நிலை விலகும் கடன் சுமை தீரும் தன வரவு உண்டாகும் கவலைகள் அனைத்தும் பரந்தோடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ கால பைரவ சஷ்டி கவச்சம் ஸ்ரீ மகா கால பைரவ கவச்சம் ஸ்ரீ தேவி உவாச்ச தேவ தேவ மகாபாகோ பக்தானாம் சுகவர்தன கேன சித்திம் ததாத்யாஷு காளி திரைலோக்கிய மோகன तन्मे वद दयाधार साधकाभीष्टसिद्धये कृपां कुरु जगन्नाथवद वेदविदाम्बर श्रीभैरव उवाच गोपनीयं प्रयत्नेन तत्त्वा तत्त्वं परात्परं एष सिद्धिकरः सम्यक् किमतोकथयाम्यकं महाकालमखं वन्दे सर्वसिद्धिप्रदायकं देवदानवगन्धर्व किन्नरपरिसेवितम् कवचं तत्त्वदेवस्य पठनात् घोरदर्शने सत्यं भवति सान्निध्यं कवचस्तवनान्तरात् सिद्धिं ददाति सा तुष्टा कृत्वा कवचमुत्तमं साम्राज्यत्वं प्रियं दत्त्वा पुत्रवत्परिपालयेत् कवचस्य ऋषिर्देवी कालिका दक्षिणा तथा विराट्छन्दस्सु विज्ञेयं महाकालस्तु देवता कालिकासादने चैव विनियोगः प्रकीर्तितः ॐ श्मशानस्तो मकारुद्रो मकाकालो दिगम्बरक कपालकर्तृका शूलं कड्वाङ्गं दक्षिणे भुजङ्गभूषिते देवी भस्मस्ति मणिमण्डितः ज्वलत्पावकमध्यस्तु भस्मशय्याव्यवस्थितः विपरीतरतां तत्र कालिकां हृदयोपरि पेयं खाद्यं च चोष्यञ्च तौ कृत्वा तु परस्परं एवं भक्त्याय यजे देवं सर्वसिद्धिप्रजायते प्रणवं पूर्वमुच्चार्यमकालाय तत्पदम् नमः पातु महामन्त्रक सर्वशास्त्रार्थपारगः अष्टक्षरो महामन्त्रक सर्वाशापरिपूरकः सर्वपापक्षयं ग्रहणे भक्तवत्सले कूर्च द्वन्द्वं पदद्वयं लज्जायुग्मं वह्निजाय स तु राजेश्वरो मकान् मन्त्रग्रहणमात्रेण भवेत् सत्यं महाकविः गद्यपद्यमयी वाणी गङ्गा निर्जरिता तथा तस्य नाम तु देवा गायन्ति भावुकाः शक्तिबीजद्वयं दत्वा कूर्चं स्यात् तदनन्तरं महाकालपदं दत्त्वा मायाबीजयुगं तथा कूर्चमेकं समुद्धृत्य महामन्त्रो दशाक्षरक राजस्थानी दुर्गमे च पातु मां सर्वतो मुदा वेदादिबीजमादाय भगवान् तदनन्तरं मखाकालाय सम्प्रोच्य कूर्चं दत्वा च ह्रीङ्कारपूर्वमुद्धृत्य वेदादिस्तदनन्तरं महाकालस्यान्तभागे स्वाकान्तमणुमुत्तमं धनं पुत्रं सदा पातु बन्धुधाराणिकेतनं पिङ्गलाक्षो मञ्जुयुद्धे युद्धे नित्यं जयप्रदक सम्भाव्य सर्वदुष्टग्नक पातु स्वस्थानवल्लभक इति ते कथितं तुभ्यं देवानामपि दुर्लभम् अनेन पठनाद्देविघ्ननाशूयता भवेत् सम्पूजकशुचिस्नातः भक्तियुक्तः समाखितः सर्वव्याधिविनिर्मुक्तः वैरिमध्ये विशेषतः महाभीमः सदा पातु काली पार्श्वस्थितो देवः सर्वदा पातु मे मुके पठनात् कालिका देवि पटेत् कवचमुत्तमं शृणुयाद्वा प्रयत्नेन सदानन्दमयो भवेत् श्रद्धया श्रद्धया वापि पठनात् कवचस्य यत् सर्वसिद्धिमवाप्नोति यद्यन् मनसि वर्तते बिल्वमूले पटेद्यस्तु पठनात् कवचस्य यत् त्रिसन्ध्यं पठना देवि भवेन्नित्यं महाकविः कुमारीं पूजयित्वा तु यः पठेद्भाव तत्परः न दुर्लभं तस्य दिवि बाबु विमोदते दुर्भिक्षे राजपीडायां ग्रामे वा वैरिमद्यके यत्र यत्र भयं प्राप्तः सर्वत्र प्रपटे नरक तत्र तत्र तस्य भवत्येव न संशयः वामपार्श्वे समानीय शोभिताम्बरकामिनी श्रद्धया श्रद्धया वापि पठनात् कवचस्य तु प्रयत्नतः पठेद्यस्तु तस्य सिद्धिः स्थिता इदं कवचमज्ञात्वा कालं यो भजते नरक नैव सिद्धिर्भवेत्तस्य विघ्नस्तस्य पदे पदे आदौ वर्म पठित्वा तु तस्य सिद्धिर्भविष्यति इति रुद्रयामणे महातन्त्रे श्रीमहाकालभैरवकवचं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः இந்த விசேஷமான தேய்பிரே அஷ்டமி சங்கராஷ்டமியில் அனைவரும் ருத்ரயாமல தந்திரத்தில் உள்ள ஸ்ரீ மகா கால பைரவ கவச்சத்தை பாராயணம் செய்து அனைத்து துன்பங்களும் விலகி வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்